வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அப்புறம் தூத்துக்குடி மக்களே, எப்படி இருக்கீங்க? மழை தண்ணி வடிஞ்சு போயிடுச்சா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இப்போ தான் தண்ணியெல்லாம் உடஞ்சி கொஞ்சம் நல்லா இருக்குன்ட்டு. ரைட், இதுவும் கடந்து போகும் லைஃப்பில். கஷ்டமோ நஷ்டமோ ஒன்று ஒன்றா போயினே இருக்கும். ஆனால் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிடலாம் இல்லையா? எவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிடலாம். மழை பெஞ்சு வெள்ளம் வந்தா போயிடும், அதோட அது மறந்து போடும். அப்பா இறந்துட்டாரா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மறந்து போடும். அம்மா இறந்துட்டாங்களா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், மறந்து போடும். ஆனால் மறக்க முடியாத சில நிகழ்வுகள் துரோகம் இல்லையா? அது சாகிற வரைக்கும் மறக்காது. யார் நம்பி நம்ம ஒரு உண்மையை அவங்ககிட்ட சொல்கிறோமோ, இல்லாட்டி நம்மளை அவங்க காப்பாற்றோன்னு நினைக்கிறாங்களோ, அவங்க தான் நம்மளை முதுகுல குத்துவாங்க மேக்ஸிமம் இல்லையா? அதுக்கோசரம் துரோகத்தை மட்டும் சாகிற வரைக்கும் மறக்க முடியாது. மற்றபடி மழை பெஞ்சாலும் சரி, வெயில் காஞ்சாலும் சரி, நம்ம டூ வீலரில் போய் கீழே விழுந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் இருந்தாலும் சரி, அது ஒரு காலத்தில் மறைஞ்சு போயிடும். Right, okay. என்னடா காலையில் தத்துவம்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏதோ மனசுக்கு பட்டது தான் பேசுகிறேன் நான். எழுதி வச்சியோ இல்லாட்டி மனப்பாடம் பண்ணி பேசுறதில்ல. திடீர்னு கேமரா ஆன் பண்ணுவேன், எனக்கு என்ன மனசுக்கு படுதோ அதான் பேசுவேன். ஓகேவா? அந்த வகையில் நானும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். என்ன சொல்கிறது, நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். உதவி பண்ணி முதுகுல குத்தணும் தான் இருக்காங்க. நம்மகிட்ட ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று போய் பேசுவாங்க, என்னை பற்றி அங்கே பேசுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம உறவே வச்சுக்கூடாது, சும்மா இருந்துடலாம். ஓகேவா? Thank you. பேசினா தொண தொண பேசிகிட்டு இருப்பேன். கீழே போகலாம் வாங்க. இந்த ரோசிக்கா பாருங்க, ரோசி வந்தது தெரியல, சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கு. கத்துங்கண்ணா ரோசிமா. ஏன் ரோசின்னா மியாவ். ரோசிமா, ரோசி. இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து செக் போஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு தடவை வந்து மழை, சரியான மழை, ஒரு 5 வருஷம் இருக்கும். அப்போது அந்த ஒரு செக் போஸ்ட்டில் என் ஒய்ஃப் கோசரம் நின்று நான் வருவாங்க, ஆஃபீஸில் வருவாங்க சொல்லிட்டு. அப்போது இது வந்து குட்டியாக இருந்துச்சு, அப்படியே கை கால்லாம் வந்து வட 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 வடன்னு இருந்துச்சு. சரி, பாவமாக இருந்துச்சு. என்ன பண்ணேன், அப்படியே தூக்க கூட முடியல, அவ்வளோ கொல கொலன்னு இருந்துச்சு. பக்கத்தோட துணி இருந்துச்சு, அதை தட்டி துணியோடு தூக்கி துணியை கீழே போட்டு அது மேலே அதை உட்கார வச்சிட்டேன். உட்கார வச்சுட்டு கூட்டின்னு வந்து இங்கே விட்டேன். அதுவே வளர்ந்து அதுவே இருந்து அதுவே இங்கேயே கிடக்கு. ஒரு 5-6 வருஷமாக மேலே இருக்கும். ஆனால் என்ன, நான் தான் ரோசின்னு பேர் வச்சேன். 5 வருஷம் 6 வருஷம் அது குட்டி ஒன்றும் போடல, குட்டியே போடல, அது பாட்டு கிடக்குது. விலங்குகளை கூட எப்படி இருக்கு பாருங்கள். சரி, கீழே போகலாம் வாங்க.
ஹாய். பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சா? கம்மி. ஐயோ, சரி, இப்போ போ, வாங்கின்னு வரேன் நான். இந்த வாங்கின்னு வரட்டா? நேற்று சொல்லக்கூடாது, வாங்கி வந்திருப்பேன். பேஸ்ட் கூட சண்டை போட்டுருக்கான் பாருங்க. இந்த உள்ளே வரேன், உள்ளே வரேன், உள்ளே வரேன். புதுசு இருக்கா? இருக்கா? காமி, புதுசு காமி. இருக்கா? ஆ, அதோ அதோ, நான் இருக்கா, புதுசு இருக்கா? சரி சரி, ஓப்பன் பண்ண வரேன். ஆ, சரி சரி, ஓகே. அம்மா அம்மா எப்பா, நீங்கள் தான் காப்பாற்றணும் தெய்வமாக இருந்து. பேஸ்ட்டு காலியா சூரிய? தூக்கி போட்டுருக்கான். காலி ஆயிடுச்சா? புதுசு இருக்கா? ஓப்பன் பண்ணு சூரிய. ஓப்பன் பண்ண தெரியாது. ஏன்னா சூரிய வந்து இல்லை இல்லை, சூரிய டேலண்ட் இருக்குண்ணா. பரவாயில்ல, சீக்கிரம் எந்திரிச்சிருக்க. தலைகாணி எடுத்து வச்சிட்டியா? இந்த மாதிரி அழகாக எடுத்து வச்சிருவான். நான் தூக்கி மேலே வச்சிருவேன். சரி, ஓகே. ஆ, இந்த காடி. ஆ, பூஜா பூஜா. ஓகே, இருங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வரேன்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு தூத்துக்குடி தண்ணி, தூத்துக்குடி தண்ணி போச்சு.
தூத்துக்குடியில் தண்ணி போச்சான்னு கேட்குறான். பரவாயில்ல, ஒரு தடவை சொன்னா அவன் ஆ, அடுத்து.
கம்மி கம்மி. வாங்க, இட்லி துண்ணுங்க வாங்க.
இட்லி துண்ணுங்க வாங்க. Right, okay. அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ.
நீங்க நாளைக்கு.
அப்பா அம்மா நல்லா இருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க உன்ன கேட்குறாங்க, உங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
இல்லை.
எங்க?
அப்பா அம்மா இல்லை.
எங்க?
சாமி கிட்ட.
எப்போ போனாங்க? அப்பா அம்மா எல்லாம் கூட பரவாயில்ல, எல்லாம் உன்னை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க. ஓகே.
ஆ.
பிரியா சிஸ்டர், காயத்ரி சிஸ்டர், நிறைய பேர் இருக்காங்க. உனக்கு பேர் தான் ரெண்டு மூணு பேர் தான் நான் சொன்னேன். நிறைய பேர் இருக்காங்க சூரிக்கு. அதுக்கோசரம் கவலைப்படாத. இவன் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு இல்லையா ஒரு குழந்தைக்கு?
அப்பா மனம் சூடு, அப்பா ஐக்கல காலு ஜில்லு.
எப்போ?
நான் அப்பா அப்பா அப்பா.
முன்னாடி அவங்க சொன்ன புரியும்.
நாண்டு கண்ணச்சன் அப்பா அப்பா அப்பா.
நானும் தம்பியும் இங்கே உட்காந்து, சூரி இங்கே படுத்துன்னு இருக்கான், நான் இங்கே உட்காந்து அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அங்கே படுத்துன்னு இருக்காரு. அப்போ தானே திடீர்னு நான் எனக்கு தெரியாது, எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்ககிட்ட பேசிட்டு சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி எந்திரிச்சு போகிறேன். போய் தொட்டு பார்த்தா மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தார். என் மேலே வந்து இது வரைக்கும் சூடாக இருக்குது, இது கீழே சில்லுன்னு இருக்குது. எனக்கு டவுட் ஆகிடுச்சு. கை தொட்டு பார்த்தா இங்கே சில்லாக இருக்குது, மேலே சூடாக இருக்குது. பானி பிடிச்சிருக்கு சார் பேசுகிறேன்.
ஓட்ரு.
அப்புறம் அப்பா இறந்துட்டதா சொன்னார் டாக்டர். அவ்வளோதான், நான் ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா மேலே I love you சொல்ல மாட்டான், எங்கள் அப்பா மேலே கோவம் இருக்கும். இங்கே வந்து இந்த வாஷ் பேஷனில் வந்து சூடு தண்ணி குடிக்கிறப்ப அப்பா கத்துவார்ல, ஏய் ஏய் என்னடா எப்படி கத்துவார் அப்பா?
ஏ ஏ ஏ.
பயங்கரமாக கத்துவார். எங்கள் அப்பாவுக்கு சூரியன் செம்ம சண்டை ஆகும். அந்த சண்டையை கூட நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இல்லை நான் கட் பண்ணி அந்த கிளிப்பிங்ஸில் போடுறேன். ஒரே கத்தின்னு இருப்பாங்க. ஆனாலும் எங்கள் அப்பா இறந்தப்புறம் அழுத ஒரே ஆள், ஒரே ஒரு ஆள் தான் அழுதாங்க, இவன் தான்.
நானா?
என்ன பண்ணுறது?
நானா?
இந்த ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா எந்த அளவுக்கு முக்கியமோ இந்த மாதிரி எங்களுக்கு அம்மா அப்பா முக்கியம் இல்லையா? எப்படி பார்த்துப்பாங்க தெரியுமா எங்கள் அம்மா? அதை திடீர்னு நினச்சா கஷ்டமாக இருக்குது. இதுவும் கடந்து போகும், சொன்ன மாதிரி இதுவும் கடந்து போகும். துரோகத்தை மறக்க முடியாது. சரி விடுங்க, யாரும் கேட்கறதில்ல சூரியன் என்ன, அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பா எல்லாரையும் படிக்க வச்சார், எல்லாரையும் படிக்க வச்சார். திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பிரியாண்ட சிஸ்டர் சூரிக்கு வந்து வாட்சிலாம் அமைச்சிருக்காங்க, இன்னொரு சிஸ்டர் கேக் அமைச்சிருக்காங்க, வாட்சி கேக் அனுப்பு, இன்னொரு சிஸ்டர் ரேடியோ கொடுத்துருக்காங்க. ஒருத்தங்க இன்னமும் சூரிக்கு குட்டி குட்டியாக பொம்மை பொம்மை எவ்வளோ பொம்மை இருக்குல்ல, புறா பொம்மை, குட்டி பொம்மை, காயத்ரி சரி.
பியூட்டிஃபுல்.
ஆனால் எங்கள் அப்பா படிக்க வச்ச பசங்க திரும்பி கூட இது வரைக்கும் சூர்யா பார்த்ததில்ல. சூரிக்கு ஒரு சின்ன ஒரு பொம்மை வச்சு கூட வாங்கி கொடுத்ததில்ல. எனக்கு அதுதான், இதுதான் இப்போ இது பேர் தான் நம்பிக்கை துரோகம். காலையிலேயே எனக்கு ஏன் டென்ஷன் ஆகும் தெரில. சரி கோச்சிக்காதீங்க.
கருப்பு வாஜி.
கருப்பு வாட்ச் யார் கொடுத்தது?
பியா.
ரேடியோ யார் கொடுத்தது?
கயாட்டி.
இவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வீட்டில் ஒரு குழந்தைக்கு, இப்போ வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, நீங்கள் அவனுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்க, கேக் வாங்கி கொடுங்க, வாட்ச் வாங்கி கொடுங்க, எது வாங்கி கொடுத்தாலும் குழந்தைங்க சந்தோஷப்பட மாட்டாங்க. வெளியேந்து யாருன்னா வந்து கொடுத்துறாங்கன்னா அந்த குழந்தை சந்தோஷப்படுவாங்க இல்லையா? இல்லை அந்த மாதிரி தான் சூரியன். ஜாலி தானே உனக்கு?
ஆமாம், jolly.
Happy, right, okay. பேசினா பேசினே இருப்பேன். இன்னைக்கு என்ன டேட் சொல்லு சூரி. நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு டேட்டு 34 42 2100.
தப்பு தப்பு. தப்பு தப்பு.
நீ சொல்லு.
74 12 1 7 73.
திங்கக்கிழமை.
நாயுடு.
ஒரு நாள் தான் தப்பு, ஒரு நாளாக கரெக்டாக சொல்ல, தப்பு தப்பாக சொல்லு.
நாயுடு.
சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
நாயுடு.
நாளைக்கு என்ன கிழமை?
திங்கள்.
நாளைக்கு என்னது?
ஏசு.
ஏசு டே.
ஏசு டே.
கிறிஸ்மஸ். கிஸ் மஸ்.
கே மன்.
ஆ, சொல்லு.
கென் மன்.
Happy Christmas.
happy Ken மன்.
Right, okay. நாளைக்கு சொல்லு, நான் காலையில எழுந்திரிச்சோன்னா, ஓகேவா? Right, okay. யாரோ பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்களே, ஒரு நிமிஷம் இருங்க, பார்த்துக்கிறேன். பிறந்தநாளுக்கான முத்து.
முத்து.
Happy day.
Happy day.
பேர் ஸ்கேன். ரைட், ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் கடைக்கு போயிட்டு பால்லாம் வாங்கி வந்துடுறேன். நீ பாத்ரூம் போயிட்டு.
பாத்ரூம் கொல்லி.
யாருடா சொன்னாங்க பாத்ரூம் போய் குளிக்க முடியும்? பாத்ரூம் போயிட்டு சாப்பிடணும்.
நீ.
நீ என்ன துண்ணுன்றான். சரி, ஓகே. காலைல என்ன கேட்ட நீ என்கிட்ட? அது காலையிலேருந்து கேட்டுன்னு இருந்தான். இந்த கிறிஸ்மஸ் மாஸ்க்.
ஏசு.
இந்த கிறிஸ்மஸ் தாத்தா ஒரு மாஸ்க் இருக்கு இல்லையா? நான் போய் கடையில் தேடுறேன், கிடச்சா வாங்கி வரேன், இல்லாட்டி பார்க்கலாம். ஓகே, பாய்.
பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கை வலிக்குதா? இது பண்ணிட்டு இருக்கேன். பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய், பாய்.
அப்புறம் பார்க்கலாமா? நானும் சிரிக்கிறேன், சூரியன் சிரிக்கிறேன். குழி விழுதா பாருங்க யாருக்குன்ட்டு. இப்படி திரும்ப. சூரிய குழி விழுது பாருங்க. எனக்கு விழுதா பாருங்க. எனக்கு விழல. ஏன்னா நான் வந்து டி ராஜேந்தர். இவர் யார் தெரியுமா? யார் நீ? கன்னத்துல புள்ளி வந்தா யாரு? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை, அந்தி மஞ்சள் நீர பிரபு. பிரபு சார் பார்த்தா சந்தோஷப்படுவார். ஆ, கரெக்ட். பாய் சொல்லு, பாய் சொல்லு. கீழே தட்டி, ஆ.
கீழே தட்டு.
ஆ, கீழே தட்டி. துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே. மோட்டர் போச்சு. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் பாய்.